Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக போக்குவரத்து துறையில் driving licence ஓட்டுநர் உரிமம் குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டுநர் உரிமமாக இருக்கட்டும் அல்லது வாகன பதிவு சான்று நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள 91 RTO அலுவலகங்கள் மற்றும் 45 மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் கட்டுப்பாட்டில் வரும் பகுதி அலுவலகங்களில் ஓட்டுநர் உரிமம் மற்றும் வாகன பதிவுச் சான்று ஆகியவற்றை பொதுமக்கள் நேரில் வந்து பெறுவதை தவிர்க்கும் விதமாக இந்திய தபால் துறையுடன் இணைந்து விரைவு அஞ்சல் மூலமாக அனுப்பும் பணி கடந்த பிப்ரவரி 28ஆம் தேதி துவங்கப்பட்டது. அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய RTO ஆஃபீஸ்கள், அது போக பார்த்திங்க அப்படின்னா 45 மோட்டார் வாகன ஆய்வாளர் கட்டுப்பாட்டில் வரும் பகுதி அலுவலகங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஓட்டுநர் உரிமமாக இருக்கட்டும் அல்லது வாகன பதிவுச் சான்று இதையெல்லாம் பார்த்திங்கன்னா பொதுமக்கள் ஸோ நேரடியாக வந்து வாங்குவதை தவிர்த்து இப்போ பார்த்திங்க அப்படின்னா அதை இந்திய தபால் துறையுடன் இணைந்து விரைவு அஞ்சல் மூலமாக அவங்கவுங்க வீட்டுக்கே அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி 28ஆம் தேதி வந்து இந்த பணியை வந்து துவங்கியிருந்தாங்க. அதாவது டிரைவிங் சம்மந்தமான அனைத்து தகவலுமே பார்த்திங்க அப்படின்னா தபால் மூலமாக அனுப்பப்படும். இந்த சேவையை பிப்ரவரி 28ஆம் தேதி தொடங்கி நடைமுறையில் இப்போ இருந்துட்டு வருது. ஸோ இதில் மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இதன் மூலம் மார்ச் மாதம் மட்டுமே 2,51,501 சான்றுகள் அனுப்பப்பட்டதில் 2,48,986 சான்றுகள், அதாவது 99% நபர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மீதமுள்ள 1% சான்றிதழ்கள் மட்டுமே உரிய நபர்களுக்கு சென்றடையவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு முக்கிய காரணம் தொடர்புடைய நபர்கள் விண்ணப்பத்தில் முகவரியை சரியாக குறிப்பிடாததும் மற்றும் ஓட்டுநர் பள்ளிகளின் முகவரி தொடர்பில்லாத நபர்களின் முகவரியை கொடுத்திருப்பதும் ஆகும். ஸோ கடந்த மார்ச் மாதம் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு 2,51,501 பேருக்கு வந்து ஓட்டுநர் உரிமமாக இருக்கட்டும் அல்லது வாகன பதிவுச் சான்று இது எல்லாமே அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2,48,986 பேருக்கு வந்து அவங்க கரெக்ட் அட்ரஸுக்கு போய் சேர்ந்துருச்சு. மீதி இருக்கக்கூடிய 1% பேருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உரிய நபர்களுக்கு வந்து இவங்க அனுப்பிச்ச ஓட்டுநர் உரிமமாக இருக்கட்டும் அல்லது driving licence சம்மந்தமான வேறு ஏதாவது சான்றாக இருக்கட்டும் அவங்களுக்கு போய் நேரடியாக சேரலை உரிய நபர்களுக்கு. ஸோ இதற்கு முக்கிய காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அவங்களோட முகவரியை சரியாக குறிப்பிடலை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு போய் சேரலை அப்படிங்கிறாங்க. அது போக ஸோ அதாவது ஓட்டுநர் பள்ளிகளில் அதாவது டிரைவிங் ஸ்கூலு அந்த மாதிரி இருக்கக்கூடிய அவங்களோட முகவரியை பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. ஸோ தொடர்பில்லாத நபர்களோட முகவரியும் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரிட்டன் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கே வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் தங்களது முகவரியை தெளிவாக குறிப்பிடும் பட்சத்தில் மட்டுமே அவர்களுக்கு உரிய சான்று குறிப்பிட்ட முகவரிக்கு அவரிடமோ அல்லது அவரது குடும்ப உறுப்பினர்களிடமோ வழங்கப்பட இயலும். மாறாக தொடர்பில்லாத முகவரியை அளித்தால் அந்த தபால் சென்றடையாத நிலை ஏற்பட்டு மீண்டும் ஆர்டிஓ அல்லது பகுதி அலுவலகங்களுக்கு திரும்பிவிடும். இவற்றை மீண்டும் அனுப்ப முடியாது. இத்தகைய நேர்வுகளில் தொடர்புடைய நபர் உரிய தபால் வெள்ளையை ஒட்டப்பட்ட சுய முகவரியிட்ட தபால் உரையை அலுவலகத்தில் ஒப்படைத்தால் மட்டுமே உரிய சான்று மீண்டும் தபால் மூலம் அனுப்பி வைக்கப்படும். அதாவது நீங்கள் வந்து அட்ரஸ் தப்பாக கொடுத்துருக்கீங்க, இந்த ஓட்டுநர் உரிமமாக இருக்கட்டும் அல்லது வாகன பதிவுச் சான்றுக்கு வந்து நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான driving licence சம்மந்தமான என்ன ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் போயிட்டு நீங்கள் அல்லது ஆன்லைன் மூலமாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலும் கம்பல்சரி கரெக்டான அட்ரஸை கொடுக்கணும். ஸோ உங்களோட கரெக்டான முகவரி கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ தபால் மூலமாக உங்களுக்கு வீட்டுக்கே வந்து அடைஞ்சிரும் அந்த லைசன்ஸு அல்லது வாகன பதிவு சான்று எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அது ரிட்டன் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸோ அல்லது பகுதி அலுவலகங்களுக்கோ திரும்பி விடும் அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் டைரெக்டாக போய்ட்டும் ஆர்டிஓ ஆஃபீஸில் வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸ் போனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, தபால் வெள்ளையை ஒட்டப்பட்ட சுய முகவரியிட்ட தபால் உரையை அலுவலகத்தில் ஒப்படைத்தால் மட்டுமே உரிய சான்று மீண்டும் தபால் மூலமே மட்டுமே அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் அங்கே போயிட்டு கம்பல்சரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தபால் விலையை ஒட்டி ஒரு சுய முகவரியிட்ட தபால் உரையை அலுவலகத்தில் ஒப்படைத்தால் மட்டுமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது தபால் மூலமாக மட்டுமே கிடைக்கும், டைரெக்டாக நீங்கள் இனிமேல் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த நியூஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டுநர் உரிமமாக இருக்கட்டும் அல்லது driving licence சம்மந்தமான வேறு ஏதாவது தகவலாக இருக்கட்டும் எல்லாமே தபால் மூலம் தான் இனிமேல் அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக வந்து அதற்கான முகவரியை கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.